السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. RiyadusSaliheen பாடம் 345. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 345ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வராய் வ தர்க்கு ஷுபஹாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி நடைபெறுவதற்காக, தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 345ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது வாராயறை விளக்கு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, சையதத்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, என்னுடைய வாப்பாவான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தார்கள். அந்த அடிமை எப்படின்னு சொன்னா, அந்த அடிமை வெளியே சென்று அபூபக்கர் நாயகத்திற்காக சம்பாதித்து சில விஷயங்களை கொண்டு வருவார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு தொழில் செய்து அதன் மூலமாக சம்பளம் எடுத்து அந்த தொகையின் மூலமாக ஏதாவது உணவுப் பொருட்களையோ இல்லை பணமாகவோ இல்லை திருகமாகவோ எப்படியாவது கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரக்கூடிய ஒரு சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல ஒரு உணவை கொண்டு வருகிறார்கள். அந்த அடிமை உணவை கொண்டு வந்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அதை வாங்கி அதை உண்டு விட்டார்கள், அதை சாப்பிட்டாங்க. அதை சாப்பிட்ட உடனே அந்த அடிமை கேட்டாராம், அபூபக்கர் நாயகமே, இப்ப நான் கொண்டு வந்தேன்ல இந்த உணவு, இந்த நீர் எந்த நீர், என்ன நீருன்னு தெரியுமா, இது எங்கிருந்து வந்தது என்று தெரியுமா என்று கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், எனக்கு தெரியாதப்பா, எங்கிருந்துப்பா கொண்டு வந்த அப்படின்னு கேட்ட உடனே அந்த அடிமை சொன்னாராம், நான் ஜாஹிலியாவுடைய காலத்துல, ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மடமையினுடைய காலத்துல சில பேருக்கு ஜோசியம் பார்க்கக்கூடியவனாக நான் இருந்தேன். அதுல ஒருத்தவர் இருந்தார், அவருக்கு நான் தொடர்படியாக ஜோசியம் பார்த்து கொடுத்தேன், அந்த ஜோதிடம் பார்த்து கொடுத்தேன். அது எப்படின்னு சொன்னா, நான் நேர்மையான ஜோசியம் பார்த்து கொடுக்க மாட்டேன், அதன் மூலமாக ஏமாத்தி நான் சம்பாதிக்கக்கூடியவனாக தான் இருந்தேன். அப்படிப்பட்ட ஒருவரை தான் நான் இன்னைக்கு சந்திச்சேன். அந்த ஒருவர் தான் எனக்கு இந்த நீரை கொடுத்தாரு, அதை தான் நீங்க குடிச்சீங்க என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அப்படி ஒரு தொழிலில் வந்த, அப்படி ஒரு ஏமாத்து தொழிலில் வந்த அந்த உணவையா நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விரலை தன்னுடைய வாயிற்குள் விட்டு அவர்கள் வாந்தி எடுத்தார்கள். மொத்த உணவையும் அவர்கள் வாந்தியாக எடுத்து விட்டார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. இதன் காரணமாக தான் வாராயறை விளக்கு, அதாவது பேணிக்கையின் ஒரு ஒளிவிளக்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை சொல்லக்கூடிய விஷயமாக தான் இந்த ஹதீஸ் என்பது பதிவு செய்யப்படுது. இப்ப இரண்டாவது ஹதீஸாக அறத்தின் அரியணை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. முஹாஜிரீன்கள், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் இல்லையா, அப்படி அந்த முஹாஜிரீன்களுக்கு கலீஃபாவாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒவ்வொரு நபர்களுக்கும் 4000 திர்ஹம் அவர்கள் உதவித்தொகையாக நிர்ணயம் செய்து கொடுத்தார்கள். எல்லாருக்கும் கொடுக்குறாங்க 4000 என்ற ரீதியில திர்ஹம் என்ற அளவிற்கு. அப்ப தன்னுடைய மகனான அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுக்கு 3500 திர்ஹம் மட்டுமே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்த உடனே மற்ற நபர்கள்லாம் கேட்டாங்களாம், உமர் ரலியல்லாஹுவே, உமர் நாயகமே, நீங்க எல்லாத்துக்கும் நீங்க 4000 திர்ஹம் கொடுத்தீங்க, உங்க மகனுக்கு மட்டும் நீங்க 3500 கொடுக்குறீங்களே, அவரும் ஹிஜ்ரத் செஞ்சுதானே வந்திருக்கிறாரு, அவருக்கும் நீங்க கொடுத்திருக்கணும் இல்லையா என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம், அது என்னுடைய மகன் அவன் தானாக ஹிஜ்ரத் செய்து வந்தவன் கிடையாது, அவனுடைய தந்தையோடும் தாயோடும் ஹிஜ்ரத் செய்து வந்தவன். அதாவது என்னோடும் என்னுடைய மனைவியோடும் நாங்கள் தான் அவரை கூட்டிக் கொண்டு வந்தோம். அதனால் தனியாக நப்சியன் தானாகவே ஹிஜ்ரத் செய்தவருடைய அந்தஸ்து இவருக்கு கிடைக்காது. அதனால் என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி எனக்கு 3500 தான் நான் கொடுப்பேன் என்று சொல்லி நிர்ணயம் செய்தார்கள் என்ற இந்த செய்தி இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. அப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. அதன் காரணமாக தான் அறத்தின் அரியணை, ஒரு நீதியினுடைய ஒரு சேரில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசனை போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்தார்கள் என்பதை காமிப்பதற்காக தான் இந்த தலைப்பு அமைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னா, அசலி விழா சேராது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு அடியான் அவன் ஈடேற்றத்தை அடைய மாட்டான், அவன் நல்ல முஃமினாக அவன் ஆக மாட்டான். எதுவரை என்று சொன்னால் அவனுக்கு ஒரு விஷயத்தில் சந்தேகம் இல்லாமல் இருக்கின்றது. அந்த சந்தேகம் இல்லாமல், அதாவது அந்த விஷயம் செய்வதன் மூலமாக எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அவனுக்கு தெளிவா தெரியுதுதான். இருந்தாலும் அந்த விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குமோ, நம்ம இந்த செய்யக்கூடிய இந்த செயலில் ஏதாவது ஹராம் வந்து விடுமோ, கூடுமாகாத விஷயங்கள் வந்து விடுமோ என்ற பயத்தினால் அந்த விஷயத்தை அவன் விடுகிறான் அல்லவா? இப்படி விடும் வரையிலும் ஒருவன் முஃமினாக, உண்மை முஃமினாக ஆக மாட்டான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் அசலி விழா சேராது என்ற தலைப்பின் கீழ் இது அமைகின்றது. அசலி என்று சொன்னால் குழப்பம், குழப்பம்னு சொல்லலாம், நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்னு சொல்லலாம். அப்போ இந்த சந்தேகத்திற்குரிய காரியங்கள் விழா சேராது. விழா சேராதுன்னா வெற்றி அடையாது, அது வெற்றி காணாது, அது ஒரு ஈடேற்றம் அடையாது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்தினுடைய சுருக்கம் இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இந்த மூன்று ஹதீசுகளுக்கான ஒரு கருத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்ப இதற்கான இந்த ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் நம்ம இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 594வது ஹதீஸ் இன்னும் 7வது ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான, இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படுவதற்கான ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 594வது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது 7வது ஹதீஸாக அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹுமா, சய்யிதத்னா உம்முல் முஃமினீனான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருமை துணைவியாரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. காலத், அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், கானலி அபி பக்ரின் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஆக இருந்தது குலாமுன், ஒரு அடிமை ஆக இருந்தார். அப்போ என்னுடைய தந்தையான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தார்கள். எத்தகைய அடிமை? யுஹ்ரிஜு லஹுல் ஹராஜ, அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்காக அவர் வெளியேறுவார்கள். அல் ஹராஜ, ஹராஜ் என்று சொன்னால் அடிமை தனது எஜமானருக்கு தன் சம்பாதிப்பில் இருந்து ஒரு தொகையை தினசரியோ அல்லது மாதந்தோறும் வழங்கும் ஒரு விஷயம்தான் ஹராஜ் என்று சொல்வார்கள். வெளியே சென்று வெளியே சம்பாதிச்சு தன்னுடைய எஜமானுக்காக ஒரு சின்ன தொகையோ ஏதோ உணவுப் பொருட்களோ இது போல விஷயம் இருக்குதா இல்லையா, அதுக்குதான் ஹராஜ். அப்ப அந்த ஹராஜ், அந்த உணவுப் பொருட்களையோ அந்த சம்பாத்தியத்தை கொண்டு வருவதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்காக அந்த அடிமை வெளியேறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அடிமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு இருந்தது. இன்னும் வகான அபூபக்கரின், இன்னும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஆகியிருந்தார்கள். யஅகுலு மின் ஹராஜிஹி, அந்த அடிமை தன்னுடைய ஹராஜ், அந்த அடிமையினுடைய ஹராஜிலிருந்து அவர் கொண்டு வரக்கூடிய அந்த தொகையிலிருந்தோ அந்த பொருட்களிலிருந்தோ சாப்பிடக்கூடியவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருந்தார்கள். இப்ப இவங்களும் வெளியிருந்து சம்பாதிச்சு ஏதாவது ஒரு விஷயம் கொண்டு வருவாங்க, அந்த விஷயத்தை உண்ணக்கூடியவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஆகியிருந்தார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்போ அதுபோல ஒரு சமயம் ஃபஜாஅ யௌமம் பிஷைஇன், ஒரு நாள் அந்த அடிமை ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். அப்போ ஒரு விஷயத்தோடு ஒரு நாள் அந்த ஒரு வஸ்துவோடு அந்த அடிமை வரார். வந்த உடனே ஃபஅகல மின்ஹு அபூபக்கரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த விஷயத்திலிருந்து அந்த வஸ்துவிலிருந்து அவர்கள் சாப்பிட்டார்கள். அந்த அடிமை கொண்டு வந்த அந்த விஷயத்திலிருந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே ஃபகால லஹுல் குலாமு, அந்த அடிமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் கேட்டார், தத்ரீ மா ஹாதா, இது என்ன என்பதை நீங்கள் அறிவீர்களா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அபூபக்கர் நாயகமே என்று கேட்ட உடனே ஃபகால அபூபக்கரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், வமா ஹுவ, இது என்ன, இது என்ன எனக்கு தெரியாதப்பா, இது என்னப்பா சொல்லுப்பா என்று கேட்ட உடனே கால, அந்த அடிமை சொன்னார், குந்து, நான் ஆகியிருந்தேன், தகன்னஹ்து தகஹன்து தகஹன்து லிஇன்சானின் ஃபில் ஜாஹிலியத்தி, ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜாஹிலியத்துடைய காலத்தில் மனிதர்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். ஜோசியம் பார்ப்போமா இல்லையா? அப்ப அந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். இப்ப ஜாஹிலியா காலத்துல கஹந்த் சொன்னா அப்போ கஹானத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப கஹானத்துன்னு சொன்னா இஸ்லாமுக்கு முன்காலத்தில் இருக்கக்கூடிய கண்ணெறிதல், ஜோசியம், மந்திரம், இது போன்ற முறைகள், அது போன்ற முறைகளுக்கு தான் என்னது கஹானத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி கஹானத்து பார்க்கக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். அப்ப அந்த சமயத்தில் வமா உஹ்சினுல் கஹானத்தை, நான் அழகான முறையில் நான் அந்த கஹானத்தை அழகாக செய்ய மாட்டேன், நான் அந்த கஹானத்தை அழகாக செய்யவில்லை. இல்லா மாறாக அன்னி ஹதஅதுஹு, நிச்சயமாக நான் அந்த மனிதரை ஏமாற்றக்கூடியவனாகவே தவிர நான் இல்லை. அப்போ நான் அந்த மனுஷனை ஏமாற்றக்கூடியவனாக தான் இருந்தேன். நான் நியாயமான முறையிலேயோ இல்ல நீதமான முறையிலேயோ அந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவனாக நான் இல்லை. நான் அந்த மனிதரை ஏமாற்றும் விதமாக ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடியவனாக, அதன் காரணமாக தான் நான் அப்படி கஹானத்து செய்யக்கூடியவனாக இருந்தேன் என்று சொல்லி, அப்படிப்பட்ட நான் கஹானத்து செய்த அந்த மனிதர் தான் ஃபலகியனி, இப்பொழுது என்னை சந்தித்தார். ஃபஅஅதானி பிதாலிக, அந்த வஸ்துவை எனக்கு அவர் கொடுத்தார். ஹாதா, இதுவே, அல்லதி அகல்த மின்ஹு, அதிலிருந்து நீங்கள் சாப்பிட்டீர்களே அத்தகைய விஷயம்தான் இது. இப்போ அவர் கொடுத்த அதுல இருந்தா நீங்க சாப்பிட்டீங்க, நீங்க சாப்பிட்டது அவர் கொடுத்த விஷயம்தான் என்று அந்த யாரு சொல்றாங்க? அந்த அடிமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல தன்னுடைய எஜமானிடத்துல சொல்றார். சொன்ன உடனே ஃபஅதகல அபூபக்கரின் ரலியல்லாஹு அன்ஹு யதஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கையை நுழைத்தார்கள். நுழைத்து ஃபகாஅ, அவர்கள் வாந்தி எடுத்தார்கள். குல்ல ஷைஇன் ஃபீ பத்னிஹி, தன் வயிற்றில் உள்ள அனைத்து உணவையும் அவர்கள் வாந்தி எடுத்து விட்டார்கள் என்று சொல்லி தருகிறாங்க. அப்ப இப்படி சொன்ன உடனே இப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாயில கையை விட்டு அவர்கள் குத்தி வாந்தி எடுத்து விட்டார்கள். தன்னுடைய வயிற்றில் இருந்த அனைத்து விஷயங்களையும் வாந்தி எடுத்து விட்டார்கள் என்பதனை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே ரெண்டு விஷயத்தை விளங்கலாம். எதனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாந்தி எடுத்தார்கள் என்பதற்கு ஷரஹ்ல ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. இப்னுதீன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இப்னுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறும் பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த ஜாஹிலியத்து காலத்தில் இருந்த இந்த உணவிற்காக வேண்டிதான் அவர்கள் வாந்தி எடுத்தார்கள். இது இஸ்லாமில் நடந்ததாக இருந்திருந்தால் அவர்கள் அதை சாப்பிட்டு விட்டு அதற்கான மதிப்பை அவர்கள் திருப்பி கொடுத்திருப்பார்கள் என்ற ஒரு விளக்கத்தை இவர்கள் சொல்கிறார்கள். இப்னு தைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது சொல்லும் பொழுது ஹாபிஸ் இப்னு ஹஜர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்களாம், அதாவது இந்த கஹானத்தின் மூலமாக இந்த ஜோசியம் மூலமாக இருக்கக்கூடிய சம்பளம் என்பது அது ஹராம், அதனுடைய சம்பாத்தியம் ஹராம், அதில் உண்ணக்கூடிய உணவு ஹராம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதன் காரணமாக தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படி அதையெல்லாம் வாந்தி எடுத்தவர்களாக அவர்கள் ஆகினார்கள் என்ற விஷயத்தை இவர்கள் நமக்கு அருமையாக சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆக மொத்தம் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பேணிக்கையை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சொல்றாங்க பாருங்க. அப்போ இந்த விஷயத்திலிருந்து நம்ம விளங்கக்கூடியது, எந்த ஒரு ஜோதிடம் இது போன்ற தவறான காரியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சம்பாத்தியமான உணவையும் நாம் அருந்தக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்பதை நமக்கு ஷரஹ்ல சொல்லித் தராங்க. பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை ஹராஜ்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. அல் ஹராஜ், ஹராஜ் என்பது ஷைஉன், ஒரு வஸ்து, அதாவது ஒரு உணவுப் பொருள் இல்ல ஒரு பணம்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு உணவுப் பொருள் யஜஅலுஹு ஸய்யிது, எஜமானாகிறவர் அந்த உணவுப் பொருளை ஆக்குவார். அலா அப்திஹி, தன்னுடைய அடிமையிடத்தில் எஜமான் அந்த உணவுப் பொருளை ஆக்குவாரே, அத்தகைய ஒரு உணவுப் பொருள் ஒரு பணமாக இருக்கலாம். எதற்காக? யுஅத்தீஹி, அந்த அடியான் தயார்படுத்தி கொண்டு வருவதற்காக. இல செய்யிதி குல்ல யோமின், ஒவ்வொரு நாளும் தன் எஜமானின் பக்கம் அந்த அடிமை தயார்படுத்தி கொண்டு வருவதற்காக ஒரு எஜமான் தன்னுடைய அடியானுக்கு கொடுக்கும் ஒரு பொருள், அதுதான் ஹராஜ் என்று சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வபாகி கஸ்பிஹி, இன்னும் அந்த அடியான் சம்பாதித்ததிலிருந்து மீதமாகிறது, யகூனு லில் அபதி, அந்த அடியாருக்கே ஆகிவிடும். அப்போ ஒரு எஜமான் ஒரு செய்து தன்னுடைய அடியாருக்கு ஒரு உணவுப் பொருளோ இல்லை பணத்தையோ கொடுத்து அதை அந்த அடிமையை வெளியே அனுப்பிடுவார். எதற்காக? இதை கொண்டு போய் சம்பாதிச்சு கொண்டு வரணும், இதன் மூலமாக ஏதேனும் லாபத்தை கொண்டு வர வேண்டும். அந்த ஏதேனும் வரக்கூடிய அந்த லாபம், அந்த சம்பாத்தியத்தை அந்த எஜமானுக்கு வந்து இந்த அடியான் ஒவ்வொரு நாளும் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளோ இல்லை மாத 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 கணக்கோ, அது மாதிரி மாசத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியோ அது போல எடுத்துக்கலாம். அப்ப அந்த மொத்த சம்பாதித்து கொடுத்தா அவன் சம்பாதிச்சதிலிருந்து, அந்த அடிமை சம்பாதித்திலிருந்து மீதி இருக்கக்கூடிய பொருளை அந்த அடிமைக்கு, அது அந்த அடிமைக்கு ஆகிவிடும். எஜமான் அந்த அடிமைக்காக வேண்டியதை ஆக்கி விடுவார். இதுதான் ஹராஜ்ன்னு சொல்றாங்க. இதை தான் நம்ம மேல விளக்கமாக பார்த்தோம். வெளியே இருந்து சம்பாதிச்சு கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையோ இல்லை ஏதாவது உணவுப் பொருட்களையோ கொண்டு வந்து கொடுப்பதற்கு பேர் தான் ஹராஜ் என்று சொல்கிறார்கள் என்று. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பேணுதலை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அவங்க நினைச்சிருந்தா அந்த உணவை சாப்பிட்டுட்டாங்க தான், நினைச்சிருந்தா விட்டுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, ஹராம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவரு ஹராமான முறையில் சம்பாதித்து தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லல, சாப்பிடுறதுக்கு அப்புறம் தான் நான் சம்பாதிச்சதை ஹராம் என்று சொன்னாரா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு, அதை சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அதை வாந்தி எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அப்படிப்பட்ட ஒரு உணவு கூட என்னுடைய வயிற்றில் போய்விடக்கூடாது என்று எண்ணினார்களா இல்லையா? அப்போ அவர்களுடைய பேணுதலை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ இந்த பாடமும் பேணுதலை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருப்பதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக 595வது ஹதீஸ், இன்னும் 8வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் நாஃபிஇன் ரலியல்லாஹு அன்ஹு, நாஃபிஅ ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. இந்த நாஃபிஅ என்பவர் யாருன்னு சொன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அதாவது உமர் ரலியல்லாஹுடைய மகனாக இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருக்காங்களா இல்லையா, அவர்களின் மூலமாக விடுதலை பெற்ற ஒரு அடிமையாக தான் இந்த நாஃபிஅ ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அவங்க சொல்றாங்க, அன்ன உமர் இப்னுல் ஹத்தாபி ரலியல்லாஹு அன்ஹு, ஹத்தாப் என்பவருடைய மகனான அமீருல் முஃமினீனான சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நிச்சயமாக அவர்களாக இருந்தார்கள். ஃபரலலில் முஹாஜிரீனல் அவ்வலீன, முதலாண்மையாக இருக்கக்கூடிய முஹாஜிரீன்களுக்கு நிர்ணயம் செய்தவர்களாக அவர்களாக இருந்தார்கள். அர்பஅத ஆலாஃபின், அதாவது 4000 திருகங்களை நிர்ணயம் செய்தவர்களாக ஆகியிருந்தார்கள். அப்போ ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்களா இல்லையா, அதனால அவர்களுக்கு ஒரு வழங்கும் தொகையாக ஒரு அத்தியத்தாக அது அந்த அந்த பணத்தை அந்த 4000 திருகத்தை அவர்கள் வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படி வஃபர்ல இப்னிஹி 3000 வஹம்சமிஅ, இன்னும் தன்னுடைய மகனான அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நிர்ணயம் செய்தார்கள். 3500, 3500 திருகத்தை மாத்திரம் நிர்ணயம் செய்தார்கள். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் 4000 திருகம் கொடுத்தாங்க, இவங்களுக்கு 3500 திருகத்தை கொடுத்தார்கள். கொடுத்த உடனே ஃபகைல லஹு, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் கேட்கப்பட்டது, ஹுவ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மினல் முஹாஜிரீன, முஹாஜிரீன்களிலிருந்தும் உள்ளவர்களாக இருக்கிறார்களே, அவங்களும் ஹிஜ்ரத் செஞ்சு தானே வந்திருக்கிறாங்க. பலிம நகசஹு, எதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனுக்கு குறைத்து விட்டார்கள்? இப்போ அவங்க மகனும் ஹிஜ்ரத் செஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. இதை மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல கூறப்பட்டுச்சுன்னா எப்படி மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த செய்தியை தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கூறப்படுது. அவங்க பேசிக்கிட்டாங்க, உமர் ரலி ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு தெரியலையே, அவங்க மகனும் ஹிஜ்ரத் செஞ்சு தானே வந்திருக்கிறாங்க, எதனால் அந்த மகனுக்கு இப்படி குறைச்சாங்க அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஃபகால, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னமா ஹாஜர பிஹி அபூஹு, அவருடைய தந்தை, இன்னமா ஹாஜர நிச்சயமாக அவருடைய தந்தை ஹிஜ்ரத் செய்ததெல்லாம், பிஹி அபூஹு அவருடைய தந்தை அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கொண்டு ஹிஜ்ரத் செய்தவர் ஆவார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. அவர் ஹிஜ்ரத் செஞ்சு வரலமா, அவர் தனிப்பட்ட முறையில ஹிஜ்ரத் செஞ்சு தானாக ஹிஜ்ரத் செய்து வந்தவர் கிடையாது. அவர் தந்தை தான் அவரை கொண்டு ஹிஜ்ரத் செய்து வந்தார். அதாவது அவருடைய தந்தையாகிய நான் உமர், இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் தான் என்னுடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஹிஜ்ரத் செய்து கூட்டிக் கொண்டு வந்தேன், என்னுடைய மகன் தனிப்பட்ட முறையில் வரவில்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லிவிட்டு, யகூலு, இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், லைஸ ஹுவ, அவர் இல்லை, கமன் ஹாஜர பினப்சிஹி, தானாகவே ஹிஜ்ரத் செய்தவரை போல அவர் கிடையாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். இப்போ தன்னாக ஹிஜ்ரத் செய்து கஷ்டப்பட்டு வந்தவர் மாதிரி அவர் கிடையாதுமா, இவர் வந்து என் கூடையும் என்னுடைய மனைவியோடும் ஹிஜ்ரத் செய்து வந்தவர் தான், அதனால்தான் நான் இவருக்கு 3500 திர்ஹங்களை நான் கொடுத்தேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களுக்கு விளக்கம் கூறினார்கள். இப்ப பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸ்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய நீதத்தை பற்றி பேசுகிறார்கள். அவருடைய பேணுதல். அவங்க நினைச்சிருந்தா தன்னுடைய மகனும் ஹிஜ்ரத் செய்ததாக வச்சு அவர்களுக்கும் 4000 திர்ஹத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா தன்னுடைய மகன் என்பதற்காக அப்படி அவங்க செய்யல, அந்த நீதத்தை பேணினார்கள். தன்னுடைய மகனாக இருந்தாலும் சரி 3500 போதும் என்பதாக கொடுத்து அதை கொடுத்து நீதமாக நடந்தார்கள் என்ற ஒரு விஷயம் வழங்குதா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான், அவருடைய பேணிக்கையை பற்றி பேசுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அடுத்தபடியாக 596வது ஹதீஸ், இன்னும் 9வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அதிய தப்னி உர்வத ஸஅதிய்யி ஸஹாபிய்யி ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபியான உர்வத்து ஸஅதி என்பவருடைய மகனான அதியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அவங்களுடைய வாப்பாவான உர்வத்து ஸஅதி அவங்க சஹாபின்னு சொல்லல, அதியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தான் சஹாபி, அத்தியத்த சஹாபி என்பதாக வரணும், சரிங்களா? அப்போ இவங்க தான் சஹாபி, இவர்கள் சஹாபி கிடையாது, சரிங்களா? பாருங்க, இப்போ கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அந்த அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்களா, லா யப்லுகுல் அப்து, ஒரு அடியான் அடைந்து கொள்ள மாட்டான், ஐ யகூன மினல் முத்தகீன, முத்தகீன்களிலிருந்தும் இரையச்சமுடையவர்களிலிருந்தும் ஆகுவதை ஒரு அடியான் அடைய மாட்டான். ஒரு இரையச்சமுடைய தக்வாவுடைய ஒருவனாக ஒரு அடியான் ஆகுவதை அவன் அடைய மாட்டான். எதுவரையிலும், ஹத்தா எதுவரை என்று சொன்னால், எதா அவன் விடும் வரையிலும், மாலா பஅஸ பிஹி, எந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் என்பது இருக்காதோ, எந்த ஒரு விஷயத்துல ஒரு எது பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை விடும் வரையிலும், ஹதரன் பயந்ததற்காக, எச்சரிக்கையாக இருப்பதற்காக, லிமா பிஹி பஅசுன், எந்த ஒரு விஷயத்தில் பஅஸ் என்பது அதாவது பிரச்சனை என்பது இருக்குமோ அந்த விஷயத்தை பயந்ததற்காக பிரச்சனை இல்லாத விஷயத்தை விடும் வரையிலும் ஒரு முத்தகீனாக, ஒரு தக்வா உள்ள இரையச்சம் உள்ள ஒருவனாக ஒரு அடியான் ஆக மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ புரியுதுங்களா இல்லையா? ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் இருக்குது நமக்கு. ஒரு விஷயம், இந்த விஷயத்தை செய்வதன் மூலமாக பிரச்சனை இல்லைன்னு தெரியுது நமக்கு. ஒரு விஷயத்தை செய்வதன் மூலமாக பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனா அந்த பிரச்சனை இருப்பது விஷயத்தில் பயந்ததற்காக இந்த பிரச்சனை இல்லாத விஷயத்தை கூட செய்யாம இருக்கிறது. இது ஹலால் தான் எனக்கு தெரியுது, இருந்தாலும் நான் இதை செய்யல, இருந்தாலும் இதுல பிரச்சனை இருக்குமோ என்ற சந்தேகத்தின் மூலமாக, அந்த சந்தேகத்தின் காரணமாக அதை ஒருவன் விடுகிறான் என்று சொன்னால் இதுதான் முழுமையான தக்வாவுடைய நிலை என்று சொல்கிறார்கள்.
ஷரஹ்ல நமக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தக்வாவுடைய நிலையாக ஒருவன் இப்படி விட்டால்தான் அவன் ஆக முடியும். இப்படி சந்தேகம் இல்லாத விஷயத்தையும் அவன் விட்டால்தான் அவன் முழுமையான ஒரு முஃமினாக, தக்வாவுடைய ஒரு முஃமினாக நாம் ஆக முடியும் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹசன், ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஹதீஸில இருந்து நாம் ஒரு 4 விஷயத்தை விளங்கிக் கொள்ளலாம் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. முதலாவது விஷயம் என்னன்னா, தக்வா என்பது ஹராமை விட்டு விலகுவது மட்டும் கிடையாது, சந்தேகமானவற்றையும் விட்டு விலகுவதுதான் அந்த தக்வாவினுடைய உச்சகட்டமாக இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது விளக்கத்தை சொல்லும் பொழுது, மனிதன் தன்னை பாதுகாப்பதற்காக இதில் ஹராம் இருக்கலாம் என சிறிய சந்தேகமாக இருந்தாலும் அதிலிருந்து விலகுவது அல்லாஹ்வின் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கின்றது என்பதை தெரிவிக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். மூணாவது வரையறை, அதாவது வராயத், உண்மையான வரையறை உடையவர்கள் ஹலால் ஹராம் எல்லையின் அருகில் போகவே கூடாது என்ற மனநிலையோடு வாழ்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு விளங்கிக் கொள்ளலாம். நான்காவது விஷயமாக, இது சுய ஒழுக்கத்தின் ஒரு பயிற்சியாக அமைகின்றது. அதாவது மனதுக்கு அனுமதிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வின் அச்சத்தில் விலகுவது இதுவே இஹ்சான் நிலைக்கு அதுவே வழி என்பதையும் நாம் நான்காவது விஷயமாக இங்கு விளங்கிக் கொள்ளலாம். அப்போ இதுதான் 596வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அடியான் தக்வாவுடைய ஒரு முஃமினாக ஆகுவதற்கான வழியை சொல்லித் தருகிறார்கள். தக்வாவுடைய ஒரு முஃமினாக ஒரு அடியான் ஆக விரும்பினால் அவன் சந்தேகம் இருக்கிற காரியத்தை மட்டும் விடக்கூடாது, சந்தேகம் இல்லாத காரியத்தையும் அவன் விட வேண்டும். அப்படி விட்டால்தான் அவன் பேணுதலாக வாழ்கிறான் என்று அர்த்தம். அப்படி பேணிக்கையாக வாழ்வதன் மூலமாக அவன் உண்மை முத்தகையாக ஆகலாம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. இந்த பாடமும் வராயத்தை கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருப்பதன் காரணமாக இந்த கருத்தின் காரணமாக இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்துல நம்ம இந்த 594வது ஹதீஸ், 595வது ஹதீஸ், 596வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றியும் நம்ம பார்த்தாச்சு. பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஹதீஸ் தான் இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய இறுதி ஹதீஸாக, கடைசி ஹதீஸாக இருக்கு. இதற்கப்புறம் 69வது பாடம் துவங்கி விட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய இந்த 69வது பாடத்தில் சொல்லப்படக்கூடிய செய்திகள், அதனுடைய அதற்கில் பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீஸுகள், அதனுடைய விளக்கங்கள், தர்ஜுமாக்கள் என்ற மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.